திமுகவின் விடியல் ஆட்சி என்பது தமிழகத்தில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள் என தலைவிரித்தாடும் விடியாத ஆட்சியாக இருக்கிறது என கடிந்துரைத்துள்ள அன்புமணி, பொய் சொல்வது, ஏமாற்றுவது, வஞ்சகம் செய்வது ஆகியவை எல்லாம் திமுகவின் குருதியில் மரபணுவாக கலந்து உள்ளதாக சாடியுள்ளார்.
தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும், தமிழ்நாட்டிற்கு ஒரு விடியல் வர வேண்டும். விடியல் வராத ஒரு ஆட்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் விரோத ஆட்சி. பொய் சொல்லிக் கொண்டு அன்றாடம் தமிழ்நாட்டிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எங்கு பார்த்தாலும் மதுக்கடைகளும் போதை பழக்கமும், அதாவது இது வாழ்வியல் முறையாக மாறியிருக்கிறது. என்ன தைரியத்துல இந்த திமுக ஆட்சி நடக்குது? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, 8 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து அப்ப நீங்க சொன்னீங்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம். என்ன ஆச்சு உங்க வாக்கு? ஸ்டாலின் அவர்கள், திமுக அவர்கள் எந்த வார்த்தை சொன்னாலும் அது பொய்யா தான் இருக்கும். இனி நம்பாதீங்க, தயவு செய்து நம்பாதீங்க. கடந்த தேர்தலில் ஒரு தப்பு செய்து விட்டீர்கள், இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். உங்க காலை பிடிச்சு கேட்கிறேன் நான், தயவு செய்து திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள், மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள்.
SRMPR Passenger Vehicle Expo 2.0 Nandambakkam வர்த்தக மையத்தில் ஜூலை 31, ஆகஸ்ட் 1 மற்றும் 2ஆம் தேதியில் நடைபெறுகிறது.